Edappadi குழப்பமான மனநிலையில் உள்ளதாகவும் தங்கள் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களிடையே தன்னை பெரும் தலைவர் போல் நல்ல கூட்டணியை உருவாக்கிவிடுவேன் என்பதை போல் கட்டமைக்க இதுபோல தவறான கருத்துக்களை கூறி வருகிறார் என்றும், அதிமுக பாஜக கூட்டணி மக்கள் மத்தியில் எடுபடாது என்பதாலே பிரம்மாண்டமான கட்சி எங்கள் கூட்டணிக்கு வர உள்ளது என்று கூறுவதாகவும் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் அருண்ராஜ் அறிக்கை வெளியிட்டுள்ளார். கூட்டணி குறித்து அவர் பேசியது தங்களின் முதல்வர் வேட்பாளர் விஜய்தான் என்றும் செயற்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றுள்ளதாகவும் இதுவரை யாரிடம் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்றும் அவர் தவறான கருத்தை உருவாக்குகிறார் என்றும், கூட்டணியில் யாரை சேர்ப்பது தவிர்ப்பது என்பதை நாங்கள்தான் முடிவு செய்வோம், அந்த கூட்டணி முடிவுகள் டிசம்பருக்கு பிறகுதான் எடுப்போம் என தமிழக வெற்றிக் கழகத்தின் அருண்ராஜ் தெரிவித்துள்ளார். இது ஏறக்குறைய எடப்பாடியின் பொய் பிரச்சாரம் என்பது போல் தெரிவித்துள்ள கருத்து அதிமுக தரப்பில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.